மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் நூடுல்ஸ்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு வெஜிடபிள் நூடுல்ஸ் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. மிஸ்டர் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தையும் போட்டு குடமில்லாமல் பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறான் மக்களே. அதுக்கு தேவையான சட்டையுமே எடுத்து வச்சு அதுக்கு தேவையான ஒரு நாலஞ்சு கரண்டி ஆயிலுமே ஊற்றி அதை பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க வெங்காயம், குடமிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லாவே கிண்டுறா மக்களே. அதுக்கடுத்து என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நல்லாவே பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுக்க கேரட்டு, முட்டைக்கோஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்க மக்களே. அதையுமே எடுத்து சட்டியில் எடுத்து நல்லா கடையில் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பண்ண வேண்டியதே ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினைச்சலாம் சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நீள நீளமாக ஆல்ரெடி வேக வச்சிருக்க நூடுல்ஸுமே எடுத்து சேர்த்துக்கிட்டா மக்களே. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நூடுல்ஸ்லாம் நல்லாவே சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் அதையுமே நல்லாவே கிண்டுறாங்க. நல்லா ஆயில் நல்லா படுற அளவுக்கு நல்லாவே கிண்டுறா மக்களே. அதுக்கடுத்து அதுக்கு தேவையான மசாலான்னு போடுறாங்க. அது என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான லைட்டாக உப்பு, அங்கிட்டு மிளகுத்தூள் மட்டும் ரெண்டே ரெண்டு மசாலா மட்டுமே சேர்த்துக்கிட்டா மக்களே. என்னென்ன ரெண்டு மசாலா மட்டுமே சேர்க்குறீங்க கேட்டதுக்கு இதுதான்ப்பா நம்மளோட ஸ்டைலில் ஒன்று சொன்னாங்க. அதுக்கடுத்து சோயா சாஸுமே நல்லாவே ஊற்றி அதையுமே நல்லாவே கிண்டுறா மக்களே. சோயா சாஸ் மசாலா எல்லாம் நல்லா படுற அளவுக்கு நல்லாவே கிண்டுறா மக்களே. ஃபைனல் டச் அப்படியே ஒரு பிளேட்லேயே எடுத்து நல்லா கொத்தி அதை அப்படியே பிளேட்லேயும் எடுத்து வச்சு கையிலையும் கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்கறதுக்கு அடிப்பொலியான டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கேட்டால் நீங்களே சாக்கேறிய மக்களே. தேர்ட்டி ருபீஸ் சேல் பண்ணிக்கலாம். தேர்ட்டி ருபீஸ் ஒருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறோம். Bye guys.